கோவில்பட்டி அருகே கயத்தாறில் தமிழ்நாடு ஓய்வு பெற்ற பள்ளி கல்லூரி ஆசிரியர்கள் நலசங்க வட்டக்கிளை மாநாடு நடைபெற்றது. தமிழ்நாடு ஓய்வு பெற்ற கல்லூரி மற்றும் ஆசிரியர் நலசங்கம் கயத்தாறு வட்டக்கிளை முதல் மாநாடு சிதம்பரனார் தெரு செண்பகா காம்ப்ளெக்ஸில் நடைபெற்றது. வட்டக்கிளை தலைவர் நல்லாசிரியர் அருள்ராசு தலைமையில் வட்ட செயலாளர் கண்ணன் முன்னிலையில் வட்ட பொருளாளர் அந்தோணிராஜ் நிதி நிலை அறிக்கை வாசித்தார். மாவட்ட தலைவர் சம்பா சிவன், மாவட்ட செயலாளர் முத்தையா, மாவட்ட பொருளாளர் கண்ணையா ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். இம்மாநாட்டில் எழுபது வயது நிறைவடைந்த ஓய்வூதியர்களுக்கு பத்து சதவீத கூடுதல் பென்ஷன் வழங்கப்படும் என்ற தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும், சிபிஎஸ்இ திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய பென்ஷன் திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும், மூத்த குடிமக்களுக்கு வழங்கப்பட்ட ரயில் பயண கட்டண சலுகையை திரும்ப வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கையை தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கே போய் கொண்டிருக்கிறது. அந்த ஒரு நிலைமை நம்மள எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் அப்படி இருக்காங்க. ஒரு பத்து சதவீதம் பேர் தான் மாத்திரை மருந்து இல்லாமல் காலம் கழித்துக் கொண்டிருக்கிறார்கள். மற்ற எல்லாருக்கும் மருந்து மாத்திரை தேவைப்படுகிறது. உணவை விட உருவாக்கினா தான் நமக்கு பின்னால் வரக்கூடிய ஆசிரியர் பெருமக்களுக்கு சரியான ஊதியம் கிடைக்கும். ஓய்வு காலத்துல, வயதான காலத்துல நமக்கு பல்வேறு செலவுகள் இருக்கின்றது. இங்கிருந்து மருத்துவர்கிட்ட சொன்னா மருத்துவர்கள் முன்னாலெல்லாம் எவ்வளோ, எப்போ எவ்வளோ ஃபீஸ் போட்டாங்க, ஐநூறுரூவா அவங்களுக்கு இருந்துச்சுன்னா ஆ முதல்ல பணம் கட்டணும், கட்டினா தான் எனக்கு கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.